அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய அனைத்து கேள்வியுமே பொது அறிவில் ரொம்ப முக்கியமான கேள்விகள். எதற்காக இந்த முந்தைய ஆண்டு வினாக்கள் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, பொது அறிவுன்றது மிகப்பெரிய ஒரு கடல் போல சிலபஸ். அதை நம்ம ரீகால் பண்ணுறதுக்கும் எந்தெந்த யூனிட்லேருந்து எந்த விதமான கேள்விகள் வந்திருக்கு அப்படின்றத உங்களுக்கு ஒரு தெளிவுபடுத்தும் விதமாக தான் இந்த வீடியோ கொடுக்குறோம். முதல் கேள்வி பாருங்கள். ஆம்புலன்ஸ் நம் அருகில் வரும்போது சைரன் ஒலி அதிகமாகவும் நம்மை கடந்து செல்லும்போது குறைவாகவும் கேட்கிறது. ஆனால் ஆம்புலன்ஸில் ஒரே மாதிரி கேட்கிறது. காரணம் என்ன? என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆம்புலன்ஸ் நம்ம பக்கத்தில் வரும்போது அந்த ஹாரன் சவுண்டு, அந்த சைரனோட சவுண்டு அதிகமாக கேட்குது. நம்மளை விட்டு தாண்டி போகும்போது அது ரொம்ப குறைவாக கேட்குது. ஆனால் ஆம்புலன்ஸ்க்கு ஒரே மாதிரி ஏன் கேட்குது? அதான் இதுக்கான கேள்வி. ஆன்சர் இதுக்கு என்ன விளைவு அப்படின்னா டாப்ளர் விளைவுன்னு பேர். அதாவது என்ன அப்படின்னா, அது இயக்கத்தில் இருக்குது, நீங்கள் ஓய்வு நிலையில் இருக்கீங்க. அதாவது என்னென்னா, அது தொடர்ந்து இயக்கத்திலே இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு ரயில்வே, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நீங்கள் ஒரு ரயில்வே ஜங்ஷன் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே ஒரு ட்ரெயின் தொலை தூரத்தில் வரக்கூடியதை நீங்கள் முன்கூட்டியே உணர முடியும். ஆனால் அதற்கான சத்தம் ரொம்ப கம்மியாக கேட்கும். அதே ட்ரெயின் உங்கள் பக்கத்தில் வரும்போது, உங்கள் மிக அருகில் வரும்போது சவுண்ட் எப்படி இருக்கும்? டெசிபிள் ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களை தாண்டி போயிட்டு எப்படி இருக்கும்? கம்மியாக இருக்கும். அப்போ இயக்கத்தில் உள்ள பொருள் உங்கள் பக்கத்தில் வரும்போது அதிர்வெண் அதிகமாகவும், அதே இது அந்த இயக்கத்தில் உள்ள பொருள் உங்களை விட்டு கடந்து போகும்போது அதிர்வெண் குறைவாகவும் இருப்பது தான் டாப்ளர் விளைவு அப்படிம்பாங்க. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. அப்போ இங்கே ஆம்புலன்ஸ்க்கு பதிலாக அங்கே ரயில்வே ஜங்ஷன் கூட கொடுக்கலாம். நீங்கள் ஒரு ரயில்வே ஜங்ஷனுக்குள்ளே போகிறீங்க, அங்கே போகும்போது உங்கள் பக்கத்தில் ட்ரெயின் வரும்போது சத்தம் அதிகமாக கேட்குது, உங்களை தாண்டி செல்லும்போது ட்ரெயினோட சவுண்டு குறைவாக கேட்குது, காரணம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. காரணம் என்னென்னா டாப்ளர் விளைவு. ஆன்சர் என்னது? டாப்ளர் விளைவு. ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்த கேள்வி, கீழ்காணும் எந்த அழிவின்மை விதிப்படி ஒரு ஏவுகணை இயங்குகிறது? நல்லா கேள்வியை பார்த்துக்குங்க. ஒரு ஏவுகணை, ஒரு மிசல் எப்படி வானத்துக்கு செலுத்தப்படுது, வானில் எப்படி பறக்குது, அதுக்கான கான்செப்ட் என்ன, அதுக்கான விதி என்னன்னு கேட்டிருக்காங்க. நியூட்டனோட தேர்ட் லா, ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர்விசை உண்டு, அந்த தத்துவமும் நேரியல் உந்தம் அப்படின்ற ரெண்டாவது தத்துவம் தான் பயன்படுது. அப்போ அந்த ரெண்டு தத்துவம் சேர்ந்து தான் ஏவுகணை வானில் செலுத்த பயன்படுகிறது. இங்கே நியூட்டனோட மூணாவது லா கொடுக்கல, இங்கே நேரியல் உந்தம் கொடுத்துருக்காங்க. அதென்ன நேரியல் உந்தம்னா என்ன அப்படின்னா, ஒரு பொருளோட நிறைக்கும் அதோட திசை வேகத்தோட பெருக்கல் விகிதத்துக்கும் நேரியல் உந்தம் அப்படின்னு பேர். நேரியல் உந்தம் ஈக்குவல் டு M into V, V for velocity, M for molar நிறை. அதாவது என்னென்னா நேரியல் உந்தம் என்பது எவையோட பெருக்கல் பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பொருளோட நிறை மற்றும் அந்த பொருளின் திசை வேகத்திற்கான பெருக்கல் பலன். இதுக்கு தான் நேரியல் உந்தம் அப்படிம்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு கேள்வி கொடுத்துருக்கோம், ரெண்டையுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். கீழ்காணும் எந்த அழிவின்மை விதிப்படி ஒரு ஏவுகணை இயங்குகிறதுனா நேரியல் உந்தம். நேரியல் உந்தம் என்பது எதோட பெருக்கல் பலன்? அந்த பொருளோட நிறை, அந்த பொருளோட திசைவேகம். M into V, இது ரெண்டையும் பெருக்கிட்டால் நமக்கு நேரியல் உந்தம் கிடைக்கும். இதன் மூலமாக ஏவுகணை நம்ம என்ன செஞ்சிடலாம், மிக எளிமையாக விண்வெளியில் செலுத்தி விடலாம். தமிழ்நாட்டில் ஏவுகணை மையம் ஒன்று இருக்குது, விண்வெளி மையம் இப்போ வரப்போகுது. ஸ்ரீஹரிகோட்டா மாதிரி ஒன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் வரப்போகுது. அதை பற்றி நம்ம சேனலில் ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். குலசேகரப்பட்டினம் ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்கலாம். குலசேகரப்பட்டினம் தான் அந்த மையம். அடுத்த கேள்வி, அடுத்த டேட் வச்சு கேட்டிருக்காங்க. Which of following incorrectly மேட்சடுன்னு கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றுள் தவறான பொருந்தத்தை கண்டறிக. எது தவறாக பொருந்தி இருக்குன்னு கேட்குறாங்க. உலக ரேபிஸ் தினம் செப்டம்பர் 27, உலக சுற்றுலா தினம் செப்டம்பர் 28, சர்வதேச அமைதி நாள் செப்டம்பர் 21, உலக ஆசிரியர் தினம் அக்டோபர் 5. கொடுத்துருக்க டேட்டா திருப்பி வாசிக்கிறேன். உலக ரேபிஸ் தினம் செப்டம்பர் 27, உலக சுற்றுலா தினம் செப்டம்பர் 28, சர்வதேச அகிம்சை தினம் செப்டம்பர் 21, உலக ஆசிரியர் தினம் அக்டோபர் 5. இதில் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ஆப்ஷன் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா நாலாவது ஆப்ஷன் தவறாக பொருந்தலை, அது மிகச்சரி அப்படின்னு. உலக ஆசிரியர் தினம் அக்டோபர் 5 அப்படின்னு. அப்போ நாலாவது வரக்கூடிய ஆப்ஷன் எதுவுமே வராது. அப்போ இப்போ ஏயா பியா, இவ்வளோதான் ஆன்சர். ஏயா பியா ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதில் ஏதாவது ஒரு டேட்டு தெரிஞ்சால் போதும். உலக ரேபிஸ் தினம் என்பது செப்டம்பர் 28. உலக ரேபிஸ் தினம் என்பது செப்டம்பர் 28. உலக சுற்றுலா தினம் என்பது செப்டம்பர் 27. அப்போ அது ரெண்டையும் மாற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். உலக ரேபிஸ் தினம் செப்டம்பர் 28ன்னு வரணும், அங்கே 27ன்னு இருக்குது, அது தவறு. உலக சுற்றுலா தினம் செப்டம்பர் 27 என்று வரணும், அது 28ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது ரெண்டுமே தவறு. அப்போ 1 2 தவறு. ஆப்ஷன் ஏ தான் சரி. ஆப்ஷன் ஏ தான் சரி. 1 2 தவறு. ஏன் தவறுனா உலக ரேபிஸ் தினம் செப்டம்பர் 28 என்று வர வேண்டும், உலக சுற்றுலா தினம் செப்டம்பர் 27 என்று வர வேண்டும். அதே மாதிரி சர்வதேச அகிம்சை தினம் செப்டம்பர் 21, உலக ஆசிரியர் தினம் அக்டோபர் 5, உலக மக்களாட்சி தினம் செப்டம்பர் 15. அதை ஞாபகம் வச்சுக்கணும். உலக மக்களாட்சி தினம் செப்டம்பர் 15.
உலக ஓசோன் தினம் செப்டம்பர் 16. உலக ஓசோன் தினம் செப்டம்பர் 16. கண்டிப்பாக டேட்டை வச்சு ஒரு கேள்விகள் வரும். நீங்கள் கூட நினைக்கலாம் இது வரைக்கும் TNPSC டேட்டை வச்சு எந்த கேள்வியும் கேட்கலே அப்படின்னு. எப்பயுமே அவங்க பேட்டர்னை வந்து சடனாக மாற்றிட்டே வருவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம யோசிக்காத விஷயத்தை தான் அவங்க செய்வாங்க. டேட் இது வரைக்கும் எந்த கொஸ்டின்ஸ்லேயும் இம்பேக்டாக கொண்டு வரலையே, ஸோ இதை வச்சு கூட ஒரு இம்பேக்டாக கொஸ்டின்ஸ் கேட்கலன்னு சொல்லி ஜிஎஸ்ல கொண்டு வந்துடுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஒன்று தான் ஒரு விஷயம், எது தவறுன்னு கேட்டனாலும் ஆப்ஷன் ஏ மட்டும்தான், 1 2 தவறு. அடுத்து மகாத்மா காந்தி தொடர்புடைய பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. மகாத்மா காந்தியுடன் தொடர்புடைய பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானது? Which of the following statements are true about the Mahatma Gandhi? அப்போ அவர் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு திரும்ப வந்த வருடம் 1920. பார்த்தோன்னே சொல்லிடலாம் அது தவறுன்னு. ஏன்னா அவர் ஜனவரி 9 1915 தான் இந்தியாவுக்கு திரும்ப வராரு. அப்போ முதல் ஸ்டேட்மெண்ட் தவறு. ரவீந்திரநாத் தாகூர் முதன் முதலில் மகாத்மா என்று அழைத்தார். ஆமாம், காந்தியை மகாத்மா என அழைத்தவர் ரவீந்திரநாத் தாகூர். சுபாஷ் சந்திரபோஸ் முதன் முதலில் அவரை தேசத்தந்தை என அழைத்தார். The father of nation Mahatma Gandhi அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அப்போ ரெண்டுமே சரிதான். அப்போ எது மட்டும்தான் அவங்க எது சரின்னு கேட்டதுனால 2 3 சரி, 1 தவறு. ஏன் தவறுனா அங்கே 1915 என்று வர வேண்டும். திருப்பி அவரோட சொல்லிடுவோம். மகாத்மா காந்தி தொடர்புடைய பின்வரும் கூற்றுகளில் எது சரி அப்படின்னா 2 3 சரி. எதனால் சரினா ரவீந்திரநாத் தாகூர் மகாத்மா காந்தியடிகள் என அழைத்தார். சுபாஷ் சந்திரபோஸ் அவரை தேசத்தந்தை என அழைத்தார். ரெண்டுமே சரிதான். அப்போ மகாத்மான்னு சொன்னது ரவீந்திரநாத் தாகூர், தேசத்தந்தைன்னு சொன்னது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். அது மட்டும் இல்லாமல் காந்தி ரவீந்திரநாத் தாகூரை குருதேவ் என அழைத்தார். இது அடிஷ்னலான விஷயம். மகாத்மா காந்தியடிகள் குருதேவ் என ரவீந்திரநாத் தாகூரை அழைத்தார். இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும், கண்டிப்பாக இதுவும் ஒரு கேள்வியாக வரும். அப்போ ஆப்ஷன் ஏ மட்டும்தான் தவறு. இங்கே எது சரின்னு கேட்டதுனால ஆப்ஷன் சி தான். 2 3 சரி, 2 3 சரி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, பரப்பளவில் அடிப்படையில் இந்திய மண் பரவல் இறங்கு வரிசையில் தொகுக்கப்பட்ட சரியான விடையை காண்க. என்ன சொல்கிறாங்கன்னா இந்தியாவோட மண் பரப்பளவில் எது அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இறங்கு வரிசைனா அதிகத்திலிருந்து கம்மி வரைக்கும் எழுதணும். அப்போ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும் வண்டல் மண் அப்படின்னு மிகவும் வளமிக்க மண், பாஸ்போரிக் அமிலம் இருக்குது, சுண்ணாம்பு சத்து இருக்குது, கரிம பொருட்கள் இருக்குது. இதெல்லாம் வண்டல் மண்ணில் மிக அதிகமாக இருக்குது.
காய்டர், பாங்கர் என வண்டல் மண் இரு வகைப்படும். சரி, நம்ம ஆல்ஃபபெட்டுக்கு போயிடுவோம். அப்போ வண்டல் மண், சிவப்பு மண், கருப்பு மண் மற்றும் பாலை மண், இதுதான் வந்து அதுக்கான வரிசை. அப்போ இந்தியாவில் பரவியுள்ள பரப்பளவின் அடிப்படையில் மண்களை வரிசைப்படுத்த சொன்னாங்கன்னா வண்டல் மண், வண்டல் மண்ணுக்கு அப்புறம் சிவப்பு மண், சிவப்பு மண்ணுக்கு அப்புறம் கருப்பு மண், கருப்பு மண்ணுக்கு அப்புறம் பாலைவன மண். வண்டல் மண், சிவப்பு மண், கருப்பு மண், பாலை நில மண். ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப முக்கியம் அது. இந்த கருப்பு மண் அப்படின்றது எதை குறிக்குதுன்னா கரிசல் மண்ணை குறிக்குது. இது அதிகமான நீர்த்தன்மையை உட்கிரகிச்சுக்கிறோம். அதாவது என்னென்னா அதிகமான ஈரப்பதத்தை வைத்துக்கொள்ளும் மண் கருப்பு மண் என அழைக்கப்படும் ரீகர் மண், அதாவது கரிசல் மண் ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டில் எந்த மண் பரப்பளவு அதிகம்னா செம்மண். இந்தியாவுக்கு வண்டல் மண், தமிழ்நாட்டில் பரப்பளவில் எது அதிகமாக இருக்கக்கூடிய மண் அப்படின்னா செம்மண். இரும்பு ஆக்சைடு அதிகமாக இருக்கனால அது சிவப்பு கலரில் தெரியுது. ராஜாராம் மோகன் ராய் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரி? அவர் உலகிற்கு சரி, புதிய உலகிற்கு ராஜாராம் மோகன் ராய் பிரகடனப்படுத்தப்பட்டார். கரெக்டு தான். ஒரே கடவுள் என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டார். ஆமாம், உருவ வழிபாடு தான் கிடையாதுன்னாரு. நல்லா கான்செப்டை புரிஞ்சுக்கணும். அவர் புதுசாக ஒரு உலகத்துக்கு பிரகடனப்படுத்தினார். என்ன அப்படின்னா குழந்தை திருமணம், விதவை மறுமணத்தை ஆதரிக்கணும், மூடப்பழக்க வழக்கத்தை விடணும், உருவ வழிபாடை விடணும் அப்படின்னு நிறையா விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. அதான் ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட். புதிய உலகிற்கு ராஜாராம் மோகன் ராய் பிரகடனப்படுத்தப்பட்டார். கரெக்டு தான். அதனால தான் அவர் இந்தியாவின் விடிவெளின்னு சொல்லுவாங்க. ராஜாராம் மோகன் ராயை இந்தியாவின் விடிவெளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே கடவுள் என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டார், கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டார். உருவ வழிபாடை அவர் மறுத்தார். அதனால் அந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். பிரம்ம சமாஜத்தை ஆரம்பித்தார். மிக மிக சரி. 1828 கரெக்டு. அப்போ 1 2 3 சரி. ஆப்ஷன் என்னது? சி. 1 2 3 சரி. ஏன் சரினா புதிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டார் ராஜாராம் மோகன் ராய், அதனால் இந்தியன் விடிவெள்ளி. Correct. First point over. ஒரே கடவுள் என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டார், அதுவும் ஓகே தான். உருவ வழிபாடு கிடையாது, மத பழக்க வழக்கம் கிடையாது, மத சடங்குகளை எதிர்த்தார், விதவை மறுமணத்தை ஆதரித்தார். இவரோட காலகட்டத்தில் வில்லியம் பெண்டிங் பிரபுவோட உதவியோட 1829 சதி எனும் உடன்கட்டை ஏறுதல் சட்டம் கொண்டு வரப்பட்டது. பிரம்ம சமாஜத்தை ஆரம்பித்தார். மிகச்சரி. ஆப்ஷன் சி சரி. அடுத்து இந்தியா என்பதை கலாச்சாரம், மதம், பழக்க வழக்கங்கள், வழிபாட்டு கூறுகள் கொண்ட அருங்காட்சியகம் என விளக்கலாம். வார்த்தையை பாருங்க, என விளக்கலாம் என்று கூறியவர் யார்? RK Mukherjee. India என்பதை கலாச்சாரம், மதம், பழக்க வழக்கங்கள், வழிபாட்டு முறைகள் கொண்ட அருங்காட்சியகம் என விளக்கலாம் என்று கூறியவர் RK Mukherjee. ரொம்ப முக்கியமான கேள்வி, RK Mukherjee.
முதல் முறையாக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அரசியலமைப்பு சட்ட அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்திய குழு LM Singhvi குழு 1986. யாரோட ஆட்சி காலத்துலனா ராஜீவ்காந்தி அவர்களின் ஆட்சி காலத்தில் தான் பஞ்சாயத்து ராஜ் நிறுவன அமைப்புகள் சந்திக்கக்கூடிய சவால்கள் பிரச்சனைகளை பற்றி அலசி ஆராயிறதுக்காக 1986இல் LMV Singhvi committee உருவாக்கப்பட்டது. முதல் முறையாக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அரசியல் அமைப்பு சட்ட அங்கீகாரம் கொடுத்தது இந்த LM Singhvi committee தான் 1986. யாரோட ஆட்சி காலம்னா ராஜீவ்காந்தி அவர்களின் ஆட்சி காலம், ரொம்ப முக்கியம். உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என அழைக்கப்படுவார் யாருன்னா ரிப்பன் பிரபு. கேள்வி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. 1882இல் கொண்டு வந்தார் சட்டம். தேசிய ஊராட்சி தினம் சுயராஜ் பஞ்சாயத்து ராஜ் டே வந்து ஏப்ரல் 24. தேசிய ஊராட்சி தினம் அல்லது பஞ்சாயத்து ராஜ் டேட் வந்து ஏப்ரல் 24. அடுத்து கீழ்கண்ட அரசியலமைப்பின் உள்ளாட்சி கூறு அல்லாத ஒன்றை கண்டறிக. நெகிழும் அரசியலமைப்பு மட்டும்தான் வராது, வேறு எல்லாமே இருக்குது. சுதந்திரமான நீதித்துறை, ஈரவை நாடாளுமன்றம், அரசியலமைப்பே அனைத்துக்கும் மேலானது. உயர்மட்ட அதிகாரம் எதுனா அரசியலமைப்பு தான். அப்போ எது வராதுன்னு கேட்டதுனால ஆப்ஷன் ஏ மட்டும்தான் வராது. அதாவது நெகிழும் அரசியலமைப்பு மட்டும்தான் வராது. நெகிழும் தன்மையும் வேணும், நெகிழாத்தன்மையும் வேணும். ரொம்ப சிம்பிள். நெகிழும் தன்மையும் வேணும், நெகிழாத்தன்மையும் வேணும். அப்போ ஆப்ஷன் பி மட்டும் சரி. ஏன்னா நெகிழும் அரசியலமைப்புன்ற வார்த்தை வராது, சுதந்திரமான நீதித்துறை வரும், ஈரவை நாடாளுமன்றம் வேற ஒன்றும் இல்லை, மக்களவை மாநிலங்களவை லோக்சபை ராஜ்யசபையை குறிக்குது. அரசியலமைப்பே அனைத்திலும் மேலானது, அதுவும் சரியான வார்த்தை தான். அடுத்து லாஸ்ட் கேள்வி. கூற்று வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகஸ்ட் புரட்சி என்று அழைக்கப்பட்டது. கரெக்டு. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வந்து ஆகஸ்ட் புரட்சி என அழைக்கப்பட்டது. ஏன் அப்படின்னா டூ ஆர் டை அப்படின்னு காந்தியடிகள், அதாவது செய் அல்லது செத்து முடின்னு அந்த கூட்டத்தில் தான் அறிவிப்பாங்க. காரணம், அகில இந்திய காங்கிரஸ் குழு ஆகஸ்ட் 8 பம்பாயில் கூடிய கூட்டத்தில் வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் தமிழில் பாருங்கள் 1942ன்னு கொடுக்கல, ஆனால் ஆங்கிலத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்போ இது ஒரு டிரான்ஸ்லேஷன் எரர் தான், அதுக்காக மார்க்லாம் தர மாட்டாங்க. நீ இங்கிலீஷில் ரெஃபர் பண்ணிட்டு தான் வரணும். நான் சொன்னது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரீசன் 6ன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் the AICC passed the Quit India resolution on 8 August 1942 at பாம்பேன்னு கொடுத்துருக்கா. ஆனால் தமிழில் பாருங்களேன், அகில இந்திய காங்கிரஸ் குழு ஆகஸ்ட் 8 பம்பாயில் கூடிய கூட்டத்தில் வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் வருஷம் கொடுக்கல. அப்போ ஒரு சில பேர் என்ன செய்வாங்க, தமிழில் வாட்ச் படுத்துட்டு 1942 கொடுக்கல, அப்போ வருஷம் கொடுக்கறனால அது தப்புன்னு நினச்சிட்டு நீங்களும் ஆப்ஷன் அடிச்சிடக்கூடாது. இங்கிலீஷில் வாட்ச் பார்த்துட்டு தான் தமிழில் வாட்ச் பார்க்கணும். அப்போ கூற்று காரணம் ரெண்டுமே சரிதான், சரியான விளக்கம்தான்.